Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை. அரசர் ஒருத்தர் தன்னோட நாட்டை ரொம்பவே நல்ல முறையில் ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவருக்கு 3 மகன்கள் இருந்தாங்க. தனக்கு பிறகு இந்த நாட்டை யார் பொறுப்பாக பார்த்துக்க போகிறா அப்படிங்கிற கவலை அவருக்கு வந்துச்சு. தன்னோட 3 மகன்களில் யாராவது ஒருத்தர்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கணும் அப்படின்னு நினச்சாரு. அதுக்காக அரசர் தன்னோட 3 மகன்களையும் கூப்பிட்டு ஒரு போட்டி வச்சார். அந்த போட்டி என்னென்னா, காட்டுக்கு போய் ஒரு சாக்கு நிறையா 2 வாரங்களுக்கு தேவையான உணவை கொண்டு வந்து ஆளுக்கு ஒரு ஏழைக்கு தானமாக கொடுக்கணும். அதுதான் அந்த போட்டி. ஆனால் அந்த மூட்டையை அரசருக்கு பிரித்து காமிக்க தேவையில்லை அப்படின்னு அரசர் சொல்லியிருந்தார். 3 மகன்களும் காட்டுக்குள்ளே போனாங்க. முதலானவன் என்ன பண்ணானா, மரத்தில் ஏறி நல்ல நல்ல பழங்களை எல்லாம் பறித்து அந்த மூட்டையில் கட்டினான். ரெண்டாவதானவன் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு கீழே கிடந்த அழுகிய பழத்தையும் அடிபட்டு விழுந்த பழத்தையும் எடுத்து மூட்டையாக கட்டினான். மூணாவது மகன் என்ன பண்ணான்னா, ஏழைக்கு தானே கொடுக்க போகிறோம், அதுவும் அப்பா பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன அப்படின்னு அலட்சியமாக நினச்சிக்கிட்டு கீழே கிடந்த காஞ்சு போன இலைகளையும் குப்பைகளையும் அள்ளி மூட்டையாக கட்டிக்கிட்டான். 3 பேருமே அரசர்கிட்ட போனாங்க. அரசர் சொன்னார், அந்த ஏழைகள் வேற யாரும் இல்லை, நீங்கள் 3 பேர் தான். நீங்கள் கொண்டு வந்த உணவை 2 வாரத்துக்கு நீங்களே வச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு அரண்மனையில் வேறு சாப்பாடு கிடையாது. இதை தான் நீங்கள் 2 வாரத்துக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதும் ரெண்டாவது மகனும் மூணாவது மகனும் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஆனால் மொத பையன் அவன் கொண்டு வந்த நல்ல பழங்களை சாப்பிட்டு அந்த ராஜ்யத்துக்கே ஒரு நல்ல அரசராக மாறினான். ஏழைக்கு கொடுத்தாலும் அதை நல்ல பழங்களாக தான் கொடுக்கணும்னு நினச்ச அந்த முதல் பையனுக்கு தாங்க நல்லது நடந்துச்சு. அந்த ரெண்டாவது மூணாவது மகன்கள் ஏழைக்கு தானே கொடுக்க போகிறோம் அப்படின்னு அலட்சியமாக இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு கெட்டது நடந்துச்சுங்க. இந்த மாதிரி தாங்க நாம் நல்லது நினைக்கும் போது நமக்கு நல்லது தாங்க நடக்கும். நன்மையும் தீமையும் பிறர்னால நமக்கு வர்றது இல்லைங்க, நம்மனால தான் நமக்கு கிடைக்குது. இந்த கதை பிடித்திருந்தால் வெள்ளை கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.